ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய அபூர்வமான ஆடி மாத பௌர்ணமிக்கு பிறகு பஞ்சாங்கத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பகீர் எச்சரிக்கையை பற்றியும், இந்த பௌர்ணமியில் மிகப்பெரிய ஆபத்துக்களை சந்திக்கக்கூடிய ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார், சனி பகவானுடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடிய அந்த ஐந்து ராசிக்காரர்களுடைய நிலைகள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி எல்லாம் இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் நான்காவதாக இருக்கக்கூடிய மாதம் ஆடி மாதம். இந்த ஆடி மாத பௌர்ணமி ஆனி மாத பௌர்ணமியை போலவே ரொம்பவே விசேஷமானதுங்க. ஏன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே சிறப்பு வாய்ந்த நாட்கள் தான். அதில் ஒன்று தான் ஆடி மாத பௌர்ணமி. இந்த ஆடி மாத பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை அன்று வந்திருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் சூரிய பகவானையும் சிவபெருமானையும் வழிபாடுகள் வந்து செய்யலாம். சிவபெருமான வழிபாடுகள் செய்வதால் எண்ணற்ற நன்மைகளானது இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு வந்து ஏற்படும். பொதுவாக பௌர்ணமி அப்படிங்கிறது குறிப்பிட்ட ஒரு நட்சத்திரத்துல தான் வந்து ஆரம்பமாகும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆடி மாத பௌர்ணமி உத்திராடம் நட்சத்திரத்தில் வந்து உதயமாயிருக்குங்க. எப்போதுமே ஒவ்வொரு விதமான பௌர்ணமிகளுமே ஒரு சிறப்பு வாய்ந்த கிரக நிலைகளோடு வந்து ஆரம்பமாகும். அப்படி பார்த்தீங்கன்னா தற்போது சனி பகவானுடைய கோபம் நிலையானது ஏற்பட்டிருக்கு. அதாவது சனியினுடைய கோபத்தின் காரணமாக பன்னிரெண்டு ராசிகளில் ஐந்து ராசிக்காரர்கள் ஒரு குறிப்பிட்ட மிகப்பெரிய ஆபத்துக்களை எல்லாம் சந்திக்க போகிறாங்க. அந்த ராசிக்காரங்க யார் யார் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுமையாக பாருங்கள். அந்த ஐந்து ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களில் யாருக்காவது அந்த ஐந்து ராசிகளில் ஒரு ராசி இருக்குன்னா இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து பயன்பெறட்டும். நவ கிரகங்களில் நீதிமானாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். இவர் நாம் செய்யக்கூடிய செயல்களுக்கு ஏற்ப பிரதிபலன்களை எல்லாம் திருப்பி கொடுப்பாருங்க. அப்படி பார்த்தீங்கன்னா தற்போது சனி பகவானுடைய கோப நிலையானது ஏற்பட்டிருக்கு. ஸோ ஜோதிடத்தின்படி பார்த்தோம்னா சனி சதி சதி மற்றும் தயா ஒரு ராசி அடையாளத்தினுடைய வாழ்நாளில் ஒரு முறையானது வந்துடுங்க. சமஸ்கிருத நாள்காட்டியின்படி பார்த்தோம்னா தற்போது ஸ்வர்ண மாதம் ஆனது தொடங்கியிருக்கு. அதாவது தட்சாயன காலத்தினுடைய புண்ணிய காலமாக இருக்கக்கூடியது தான் இந்த ஆடி மாதம். அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்துல எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது இந்த மாதத்துல ஒரு அரிய யோகமானது உருவாக போகுதுங்க. இந்த யோகம் மங்களகரமான யோகமாக தான் வந்து பார்க்கப்படுது. அதனால இந்த மாதத்தை நீங்க பயன்படுத்தி சனி பகவானிடம் என்ன கேட்டாலும் அவர் கோபத்தை தணித்து அருள்பாலிப்பார் அப்படின்னும் சொல்லப்படுது. ஆனா இந்த நேரத்துல குறிப்பிட்ட ஒரு சில ராசிக்காரர்கள் சனி பகவானுடைய கோபத்திற்கு வந்து ஆளாகி தாக்கங்களை எல்லாம் அனுபவிப்பாங்க.
ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை ஸ்வர்ண மாதமானது நடைபெற இருக்குங்க. ஸோ சனியினுடைய ஏழரையில ஐந்து ராசிக்காரர்கள் வந்து சிக்கியிருக்காங்க. இந்த சனியின் ஏழரையில சிக்கியிருக்கக்கூடிய ஐந்து ராசிக்காரர்களுக்கு ஐந்துல சனி பகவான் இருப்பதால பாதி சதி மற்றும் தயாவினுடைய செல்வாக்கை வந்து இவங்க வந்து பெற்றிருக்காங்க. என்னதான் சனி பகவான் தொழில்காரகன், கர்மகாரகன், ஆயுள்காரகனா காணப்பட்டாலுமே கூட அவருடைய கோர பார்வையில பிடிபட்டோம் அப்படின்னா நம்மளால தப்பிக்கவே முடியாதுங்க. அப்படிப்பட்ட சனி பகவானுடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடிய ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறதான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை நீங்களும் அப்படி ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணிக்கோங்க. சனியினுடைய கோபத்தினால பௌர்ணமிக்கு பிறகு மிகப்பெரிய ஆபத்துக்கள்ல வந்து அடையக்கூடிய ராசிகள்ல முதலாவதா இருக்கக்கூடிய ராசி மகரம் ராசி. அடுத்ததாக கும்பம், மீனம், கடகம், விருச்சகம். இந்த ஐந்து ராசிக்காரர்கள் மிகப்பெரிய பிரச்சனைகளை வந்து சந்திக்க இருக்கிறாங்க. இவர்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் இந்த மாதத்துல வந்து எதிர்கொள்ள காத்துட்டு இருக்காங்க அப்படிங்கறத தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக கடகம் ராசி. கடகம் ராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய கோர பார்வையில உங்களுக்கு ஒரு சில நஷ்டங்களானது ஏற்படுறதுக்கு அதிக அளவு வாய்ப்புகளானது காணப்படுதுங்க. ஸோ நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அலுவலகத்துல சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் கவனத்தோட இருந்துக்கோங்க. கவனக்குறைவுகளால மிகப்பெரிய பிரச்சனைகளை நீங்க இந்த மாதம் சந்திப்பீங்க. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் கடகம் ராசி அன்பர்களே ரொம்ப ரொம்ப நீங்க கவனமா இருக்கணும். வாழ்க்கையில பல்வேறு விதமான சிக்கல்கள் உங்களுக்கு இந்த டைம்ல வந்து ஏற்பட இருக்குங்க. பத்து மாத காலம் நீங்க ரொம்பவே கவனமா இருக்க வேண்டிய சூழ்நிலை தான் வந்து இப்போ உருவாகி இருக்கு. ஸோ இனி வரக்கூடிய அடுத்த பத்து மாதத்திற்கு கடகம் ராசி நேயர்கள் ரொம்ப ரொம்ப முன்னெச்சரிக்கையோடு வந்து இருக்கணும், கவனத்தோடும் இருக்கணும். இரண்டாவதா நம்ம பார்க்கக்கூடிய ராசி விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய உக்கிர பார்வை உங்களுக்கு வாழ்க்கையில பல்வேறு விதமான சண்டை மற்றும் சிக்கல்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமா சொன்னா நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் விருச்சிக ராசி அன்பர்கள் ரொம்ப ரொம்ப கவனமா செயல்படணும். பணத்துல பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூட காணப்படுது. மேலும் எதிரிகளால அதிக தொல்லைகள் ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரத்துல சில சங்கடமான சூழ்நிலைகளை கூட இந்த மாதத்துல நீங்க சந்திப்பீங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி மகரம் ராசி. மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் உங்களுக்கு ஏழரை சனியினுடைய கடைசி கட்டம் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம சனி பகவானுடைய உக்ர பார்வையும் உங்களுடைய ராசியின் மீது விழுதுங்க. ஸோ இதனால நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா வந்து செயல்பட வேண்டியிருக்கு. அதாவது இது போன்ற சிக்கலான சூழ்நிலைகள்ல நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். ஒவ்வொரு செயல் விஷயங்களிலும் கவனத்தை செலுத்துங்க. மேலும் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இந்த மாதத்துல ஏற்படலாம். ஸோ நீண்ட காலமா நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகளால உங்களுக்கு ஒரு சில சிக்கல்களானது இப்போ ஏற்படும். அதாவது இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கடின உழைப்பு மட்டும்தாங்க உங்களை காப்பாற்ற போகுது. ஸோ முயற்சியை கைவிட்டுறாதீங்க. கடினமான உழைப்புக்கு பின்னாடி இந்த மாதத்தை உங்களால் வெற்றிகரமாக வந்து கடந்து வர முடியும். சனியினுடைய கோர கோபத்திலிருந்து தப்பிப்பதற்கு இதை தவிர உங்களுக்கு வேற வழியே கிடையாதுங்க.
கஷ்டங்களை நீங்கள் பட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நல்ல ஒரு நிம்மதியானது கிடைக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி கும்பம் ராசி. கும்பம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏழரை சனியினுடைய கடைசி கட்டமானது நடந்துட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானுடைய கோர பார்வையானது உங்களுக்கு ஒரு சில சிக்கல்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். சொல்லப்போனால் சண்டை சச்சரவுகள் கூட உங்களை தேடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ யாருக்கிட்டையாவது நீங்கள் பேசி சிக்கல்களில் ஏற்பட்டது அப்படின்னா அப்படியே ஒதுங்கிக்கோங்க. அதனால் மிகப்பெரிய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். மேலும் இந்த டைமில் வாக்குவாதங்கள் எல்லாம் உங்களுக்கு பெரிய சிக்கல்களை எல்லாம் ஏற்படுத்தக்கூடும். முடிந்த அளவுக்கு இது போன்ற வாக்குவாதங்களில் நீங்கள் தலையிடாமல் இருந்துக்கோங்க, அது உங்களுக்கு நல்லது. அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க கிட்ட பேசும் பொழுது கவனமாக இருக்கணும். அதே போலதாங்க சக ஊழியர்களும் உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலைகளை எல்லாம் உருவாக்கி கொடுப்பாங்க. ஸோ வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி மீனம் ராசி. மீனம் ராசி நேயர்களே, உங்களுக்கு ஏழரை சனியினுடைய முதல் கட்டமானது நடந்துட்டு இருக்குங்க. ஸோ நீங்களும் சனி பகவானுடைய கோப பார்வையில வந்து சிக்கியிருக்கீங்க. இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு சனி பகவானுடைய பார்வையால ஒரு சில சிக்கல்களை வந்து சந்திப்பீங்க. அதாவது நீங்க பிரச்சனைகளை விட்டு தள்ளி இருந்தாலுமே கூட பிரச்சனைகள் உங்களை நோக்கி வந்துகிட்டே தாங்க இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் நீங்க எதிர்கொண்டு தான் ஆகணும். முடிந்த அளவுக்கு வீண் வாக்குவாதங்களை எல்லாம் தவிர்த்துக்கோங்க. நிதி பற்றாக்குறையினால பெரிய பிரச்சனைகள் எல்லாம் சிக்கிக்காதீங்க. ஸோ உங்களுடைய செலவுகளை வந்து கட்டுப்படுத்திக்கோங்க. ஏழரை சனியினுடைய முதல் கட்டமாக இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப கவனமாகவும் இருக்கணுங்க. மீனம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சூழ்நிலையிலுமே நீங்கள் உங்களுடைய செயல்களில் வந்து கவனத்தை செலுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் நீங்கள் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. பஞ்சாங்கத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய திடீர் மாற்றத்தின் காரணமாக பௌர்ணமிக்கு பிறகு மிகப்பெரிய பாதிப்புகளையும் சனியினுடைய கோபத்திலும் சிக்கியிருக்கக்கூடிய அந்த ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார் என்னென்ன விஷயங்கள்ல அவங்க வந்து சிக்கியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி எல்லாம் தெளிவாகவே தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பதிவில் சனி பகவானுடைய கோபங்களானது தணிந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைப்பதற்கான எளிமையான பரிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஐந்து ராசிக்காரர்களும் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை வந்து செய்துக்கோங்க. இதனால உங்களுடைய பிரச்சனைகளானது தீர்ந்து போகலாம். மிகப்பெரிய ஆபத்துக்கள்ல இருந்து நீங்கள் தப்பிப்பதற்கும் மிகப்பெரிய உதவியாக இருக்கும். சனி பகவானுடைய கோப பார்வையிலிருந்து தப்பிப்பதற்கு இந்த மாதத்துல வரக்கூடிய சனி பிரதோஷ நாட்கள்ல சிவனையும் சனி பகவானையும் தீபமேற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கஷ்ட காலத்துல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மறக்காம இதை வந்து செய்துக்கோங்க. இதனுடைய தாக்கத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னா சனியினுடைய மந்திரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் உச்சரித்துக்கோங்க, அதுவும் நல்லது. மேலும் சனிக்கிழமை தோறும் அசைவத்தை தவிர்த்து சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து போகும். ஸோ இந்த பதிவில் கூறப்பட்டிருக்கக்கூடிய பரிகாரங்கள் ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் தான். ஸோ தவறாமல் வந்து செய்துக்கோங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது தினம்தோறும் நம்மளுடைய சேனலில் வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காம ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
இது மட்டும் இல்லைங்க, இந்த பதிவில் எந்தெந்த ராசிக்காரர்கள் சனி பகவானுடைய கோபத்துக்கு ஆளாக போறீங்க அப்படின்றத தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஐந்து ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ராசி என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்துடுங்க. மேலும் கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தையும் தவறாமல் வந்து சனி பகவானை எண்ணி வழிபாடுகள் செய்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு தெரிந்த சனி பகவானுக்குரிய மந்திரங்கள் இருக்குது அப்படின்னா தவறாமல் வந்து நீங்கள் தினம்தோறும் ஒரு முறை வந்து உச்சரித்துக்கலாம். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடு உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து கொடுக்குங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.